Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Gyanvapi மசூதியில இந்துக்கள் பூஜை செய்யறதுக்கு அனுமதி, ஏழு நாள்ல caa சட்டத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு அதையும் தாண்டி ஒரு பிரம்மாண்ட பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. இப்படி இந்திய அரசியல ஒரு பெரிய பதட்டத்தை நோக்கி போயிருக்கக்கூடிய நேரத்துல இது சம்பந்தமான பல அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநில இளைஞர் அணி செயலாளர் அண்ணன் sanga tamilan நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
அண்ணா, இப்போ அந்த நேற்று வாரணாசி நீதிமன்றத்துல இந்த Gyanvapi மசூதி சம்பந்தமான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. உள்ள போய் இந்துக்கள் போய் வழிபாடு செஞ்சுக்கலாம், ஏழு நாள்ல இதை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்திய அரசியல ஒரு பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கு. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்கண்ணா?
இது வந்து ஒரு முட்டாள்தனமான தீர்ப்பு, அயோக்கியத்தனமான தீர்ப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிர்ப்பான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து இன்னமும் சொல்ல போனா ஆர் எஸ் எஸ் பிஜேபியுடைய மறைமுக செயல் திட்டத்தில் இன்னமும் சொல்ல போனா அந்த நீதிபதி வந்து இப்போட வந்து அவர் கதை முடியுது, அவர் போக போறாரு, வேலையை முடிச்சு கதை முடியும்னு வேற கதை நினைச்சிடாதீங்க, அவர் வேலையை முடிஞ்சு போக போறாப்புல, ரிட்டையர் ஆக போறாப்புல. அப்ப அந்த காலகட்டத்துல இப்படி ஒரு தீர்ப்பை இவர்கள் உருவாக்கி இருக்கிறார் என்றால் உண்மையிலே இந்த இந்தியாவை, இந்திய மக்களை, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை நேசிப்பதற்காகத்தான் இவ்வளவு கோபமான வார்த்தை நான் ஆரம்பத்தில் நான் பதிவு செய்கிறேன். ஏன்னா ஒரு தீர்ப்பை பத்தி விமர்சிக்க கூடாது என்று இந்தியாவில சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, புரட்சி அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு. அரை சட்டமே யாருக்காக? மக்களுக்காகத்தான். அப்ப அந்த சட்டமே ஒழுங்கா இல்லாம போச்சுன்னா, சட்டத்தை உருவாக்குற நீதிபதி ஒழுங்காமல இருந்து போயிட்டா வாய் அரைச்சி ஏகான்னு கிடப்போமா? ஏங்க இது அயோக்கியத்தனம் இல்லையாங்க, காட்டு மிராண்டித்தனம் இல்லையாங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஆக்ட் பிரகாரம் என்ன சொல்லுகிறது? ரைட்டு, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிருச்சு நாற்பத்தி ஏழுக்கு பிறகு அது எப்படி எப்படிலாம் இருக்குதோ அது அப்படி இருந்துட்டு போகுதுன்னு சொல்றாங்க. பாபர் மசூதியை தவிர அதெல்லாம் அப்படியே வச்சுக்கிறீங்க, வச்சுட்டு நீங்க வழிபடுங்க அப்படின்னு உள்ள போய் நோன்றோம் நோன்றோம் நோண்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா, பிரகாஷ் ராஜா ராஜ் அப்படின்னு ஒரு நடிகர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நல்ல நடிகர், சூப்பர் நடிப்பாரு. ஆனா அவர் படத்துல மட்டும்தான் நடிப்பாரு, படத்தில் மட்டும்தான் நடிப்பாரு. சில பேரு அரசியல்வாதின்பாங்க, பிரதமர்பாங்க, ஐம்பத்தி நாலு இன்ஜின் வாங்க, கிளியோட பேசுவாங்க. ஆனா அரசியலை தவிர வெறும் நடிப்பை மட்டுமே மேற்கொள்வார்கள். ஆனா பிரகாஷ் பிரகாஷ் ராஜ் அப்படி அல்ல. அவரு ஒரு அரசியல்ல வந்து வரும்பொழுது உண்மையை பேசுவார், ஆனா சினிமால மட்டும் நடிப்பார். அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாருங்க, நீங்க போய் இப்ப போய் தோன்றீங்க, எல்லாத்தையும் நோண்டுறீங்க, ஒரு வகையில கிடைக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இன்னும் நல்லா நோண்டி நோண்டி பாருங்க, உள்ள என்ன தெரியுமா கிடைக்கும்? எல்லா கோயில்கள்லையும் எல்லாம் புத்தருடைய சிலைகள் தான் கிடைக்கும் அப்படின்னு பதிவு செய்கிறார். ஏதோ அவர் ஒரு நடிகர், ஏதோ ஒரு விளையாட்டுக்கு பதிவு செய்கிறார்னு நினைச்சிட்டேன் நான். உண்மையிலேயே நான் மட்டுமல்ல, மக்கள் நினைச்சிருப்பாங்க. இந்த நேரத்தில் நான் பேட்டை தொலைக்காட்சி தொலைக்காட்சியின் மூலமாக ஒரு கருத்தை தெளிவாக பதிவு செய்ய விரும்புகிறேன். தெளிவாக, எனக்கு வழக்கு கூட போலாம், இன்னமும் நான் அவளை கருத்துக்களை இப்ப சொல்ல காத்திருக்கிறேன், வழக்கு கூட போகலாம். இந்த புத்தகம் வந்து முக்கியமான புத்தகம் நான் சொல்றது, பேரரசன் அசோகன் அப்படின்ற ஒரு புத்தகம். அதாவது மறைக்கப்பட்ட மாமன்னன் வரலாறு, எழுதினவர் சார்லஸ் ஆலன். ரொம்ப புகழ்பெற்ற இந்த புத்தகம் இல்ல, சாதாரண புத்தகம் இல்ல. இந்த புத்தகத்துல தெளிவாக பதிவு செய்கிறார். தெளிவாக ரெக்கார்டுக்காக சொல்றேன். என்ன பதிவு செய்கிறார்னா, நீங்க வந்து எந்த பக்கத்து போய் எந்த ஒரு பெரிய கோயில்களை நீங்க நோண்டி பார்த்தீங்கன்னாலும் எல்லா இடத்துலயுமே புத்தர் சிலை தான் கிடைக்கும். ஏன்னா ஒரு காலகட்டத்துல இந்த இந்து மத இந்து மத வெறியர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, எல்லா சமண மதத்தையும் பௌத்த மதத்தையும் அழிச்சு அங்க போய் கோயில் கட்டி இருக்கிறாங்கன்னு சங்க தமிழ சொல்லல. வெறும் நடிகர் வந்து அந்த பிரகாஷ்ராஜ் சும்மா சொன்னாருன்னு நீங்க நினைக்கிறீங்க, மக்கள் நினைக்கிறான், அவன் அவன் ஆர்எஸ்கார நினைப்பேன், அவனுக்கு சேர்த்து தான் சொல்றேன். அந்த வரலாறை மட்டும் நான் படிக்கிறேன். இது ரெக்கார்டுங்க, இது ரெக்கார்டு. இந்த புக்கு உலக புகழ்பெற்ற புத்தகம், Tamil ல இப்ப வந்திருக்குது. உலக புகழ்பெற்ற புத்தகம். என்னமா சொல்றாங்க? ராமபிரான் பிறந்த இடத்தில் இஸ்லாமிய பள்ளிவாசல் என்று கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் அறியாத கூட்டத்தை ஏவி விட்டு பாபர் மசூதியை இடித்து அரசியல்வாதிகளுக்கு இன்று புகழ் வாய்ந்த பல இந்து கோயில்கள் பழைய புத்த மத கோயில்களைத்தான் இடித்து மேலே கட்டப்பட்டவை என்ற உண்மை ஒருவேளை அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இது எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் அல்ல, ஆனாலும் உண்மையை நான் சொல்லுகிறேன். அவர் சொல்றாருங்க, புத்த விகாரிகள் நொறுக்கப்பட்டு புதிய இந்து உருவங்கள் மாற்றி அமைக்கப்பட்டன. அதிக சான்றுகள் இதற்கு தேவையில்லை. இருப்பினும் இந்திய துணைக்கண்டத்தின் திசைக்கு ஒன்றாக நான்கு கோவில்களை நான் இங்கு உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். வடக்கு திசையில் கர்வால் ஹிமல் என்ற இடத்தில் உள்ள பக்ரிநாத் கோயில், கிழக்கு திசையில் பூரியில் உள்ள ஜெகநாதர் கோயில், தெற்கில் கேரளாவில் உள்ள சபரிமலை உள்ள ஐயப்பன் கோயில், மேற்கு மகாராஷ்டிராவில் உள்ள பந்தர் பூரில்லாவில் உள்ள விதால்லா கோயில். இந்த கோயில்ல எல்லாமே புத்தருடைய கோயில்கள் தான். நாலு திசைக்கு நாலு கோயில சார்லஸ் ஆலன் என்ற ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார். அந்த புத்தகம் பூரா படிச்சு படிச்சு பார்த்தா இவங்களுக்கு இதே வேலைதான். இந்த வேலை செய்தவர்கள் எல்லாம் இவர்கள் மேலும் சொல்றாரு, எண்ணூறு ஆண்டுகள் இந்த இந்தியாவை ஆண்ட இஸ்லாமியர்கள் நினைத்திருந்தால் இந்தியாவை வந்து முஸ்லிம் கண்ட்ரிகளாக மாற்றியிருப்பார்கள். ஏன் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த கிறிஸ்துவர் நினைத்திருந்தால், அந்த கிறிஸ்துவ வெள்ளக்காரர் நினைச்சிருந்தால் கிறிஸ்துவ நாடாக மாற்றியிருப்பார்கள். அப்படியெல்லாம் அவர்கள் செய்யவில்லை. ஒன்று இரண்டு பேரும் செய்திருக்கிறார்கள். ஆனால் அனைத்து பேரும் மேலேயும் அந்த குற்றத்தை சுமத்தக்கூடாது. அதுக்கு மேல சொல்றாரு, அது அந்த காலத்துல காட்டு மிராண்டித்தனம்ங்க, அரசன் காலம்ங்க, அரசன் நினைச்சா என்ன வேணுமானாலும் செய்வாங்க. அப்ப செஞ்சான்றதுக்காக நவீன இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய சட்டம் உருவான பிறகு ஜனநாயகம் வந்து இன்னைக்கு வந்து வேறொன்று இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த அயோக்கிய பயலுக, இந்த ஆர் எஸ் எஸ் பயலுக, இந்த பிஜேபி பயலுக திட்டமிட்டு செய்கிறார்கள் கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்று. சகோதரத்துவமா இருக்கிற இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை உருவாக்குறது, இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிரச்சனை உருவாக்குவது, அந்த பிரச்சனை மூலமாக அனைத்தையுமே மறக்கடிக்க செய்து பத்து ஆண்டுகளாக இந்த இந்தியாவை சுரண்டி விட்டார்கள் தெரியுமா ஆர் எஸ் எஸ் காரன் பிஜேபி. அதெல்லாம் மறந்து போகணும், எந்த நாள் வரக்கூடாது. இப்ப நீ கேட்கறீங்களே, ஐயோ அங்க மசூதிக்கு பிரச்சனை, ஐயோ இங்க கிறிஸ்துவ கோயிலுக்கு கிறிஸ்துவத்துல பிரச்சனை, ஐயோ அங்க ராமர் கோயில் கட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் துடிக்க வச்சுட்டு ஐயோ சிஏஏ கொண்டு வர போறாங்க, இதை அப்படியே இதை கொண்டு போயிடுறது. இப்ப சிஏஏ வேணும் யாராவது கேட்டாங்களா? யாராவது ஒரு இந்து கேட்டானா? நீ விடுங்க, இஸ்லாமியர் விடுங்க, ஒரு இந்து கேட்டிருக்கிறானா எனக்கு சிஏஏ கொண்டு வான்னு? அப்ப நீ கொண்டு வரேன்னா என்ன அர்த்தம்? உன்னை எங்கடா போய் நோண்ட சொன்னானா? டேய் அங்க போய் நோண்டி பாடுறா, அந்த இடத்துல இந்த இருக்கா இருக்கா நோண்டி பார்க்க சொன்னானா? இல்ல இல்ல. இப்ப கூட சொல்றேங்க, இப்ப அயோத்தியில நோண்டுன, அங்க வந்து நீதிபதியா வச்சு சேட்டையை பண்ணி அதை பண்ணிட்ட. இப்ப மதுரால போய் நோண்டிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் காசியில போய் நோண்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. இந்த பைத்தியக்காரன் இதைத்தான் செய்யறாங்க. நம்ம பார்த்தா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க. கீழக்கரையில இருக்கிற மசூதியை நாங்க நோண்டுவோம்டா நோண்டுனேன்னா உன் கையை வெட்டினாத்தான் என்னன்றேன். நான் சீரியஸா கேட்கிறேங்க, சீரியஸா கேட்கிறேன். அப்படின்னு என்ன வருமா வராதா? வெட்டுவேன் நான் சொல்லல, சாதாரண ஒரு சாதாரண இஸ்லாமியனுக்கு நான் வருவேன்னு சொல்லல. அதாவது இந்தியா ஜனநாயகத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று எண்ணுகின்றவனுக்கு அந்த கோபம் வருமா வராதா? அப்ப யார் கலவரத்தை உருவாக்குறா? ஆனா நம்ம ரொம்ப அமைதியா இருக்கணும், ஜனநாயக ரீதியா போகணும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் சில பேருக்கு வருமா வராதா? அந்த துடிப்பு வருமா வராது? ஏன்னா அமைதியா போற இந்தியால தேவையில்லாம அவங்க கலவரத்தை உருவாக்குறான், பிரச்சனை உருவாக்குறாங்க. எவனா ஒருத்தன் கோவப்பட்டு ஒருத்தன் போய் அங்க போய் என்னால ஒண்ணு செய்யி அப்ப கலவரம் உருவாகி வெடிக்கணுமா? மண்டைக்கால் கலவரம் மாதிரி, கோயம்புத்தூர் கலவரம் மாதிரி, குஜராத் கலவரம் மாதிரி, டெல்லியில கலவரம் வந்துச்சு கலவரம் மாதிரி, வேறு கலவரமா வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் இந்த அயோக்கியர்கள். அதான் உண்மை. கலவரம் வந்துச்சுன்னா நம்ம எப்படியாவது திருப்பி ஆட்சியை பிடிச்சிடலாம். இப்ப ஆட்சிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆயிரம் இந்தியா கூட்டணி அங்கங்க உடைச்சானு வரமாட்டாங்கன்ற ஒரு பொசிஷன் இருக்குது. இந்த பொசிஷனை மாத்தணுன்றதுக்காக தான் இவ்வளவு நாள் ம்
ஆனா இப்போ இப்ப caa சட்டத்தை வந்து ஏழு நாள்ல நாங்க caa சட்டம் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய ஒரு அமைச்சர் பேசுறாரு.
ம்
அப்ப இந்த caa சட்டம் பார்த்தோம்னாலும் எல்லாரும் குடியுரிமை காட்ட தேவையில்ல, இஸ்லாமியர்கள் மட்டும்தான் அவங்களோட குடியுரிமை காட்டணும் அப்படின்னு சொல்லி தனித்து காட்டக்கூடிய ஒரு சட்டம். அப்ப இங்கேயே இஸ்லாமியர்களை பிரிச்சு பார்க்கறது, இஸ்லாமியரோட வழிபாட்டு தலங்கள்ல இந்துக்களோட அடையாளங்களை தேடுறதுன்னு சொல்லி இப்படி இந்து முஸ்லீம் வேறுபாடை காட்டி மட்டுமே உங்களால் ஜெயிக்க முடியும்னு நினைச்சிடுறீங்களா?
இதுதாங்க வெறுப்பு அரசியலுங்க. வெறுப்பு அரசியலை காட்டி ஜெயிச்சிடலாம் அப்படின்றது அவங்க ஆசை, அற்ப ஆசை. ஏன்னா நார்த் இந்தியாக்காரன் நட்டுக்காரனா இருக்கிறான்ல, மாட்டு முத்திரத்தை குடிக்கிறவனா இருக்கிறான்ல, அவன் பூரா இதை வந்து ஆ அப்படிரா இப்படிறான்னு நினைப்பான்ல, அதுக்காக கொண்டாடுறாங்க. நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நடக்காதுங்க. ஆனா இதுதான் செய்யறாங்க. ஆனா இந்த நேரத்துல நான் இஸ்லாமிய தோழர்களுக்கு ரொம்ப நான் சொல்ல ஆசைப்படுறேன், நீங்க அமைதியா இருங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஜனநாயகவாதிகள் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அமைதியா இருங்க. இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்களுங்க. நீங்க என்ன இதுல இருந்து வந்த ஆளுகளா? அதெல்லாம் சவுதி அரேபியால இருந்து வந்த ஆளுகளா? இல்ல ஈரான் ஈராக்கில இருந்து வந்த ஆளுகளா? அந்த நாய்களை அவங்க ஏதோ கால்வாய் மூலமா கணவாய் மூலமா அப்படியே வந்தவங்க. நம்மளாம் மண்ணின் மைந்தர்கள். நம்ம வந்து இறை வழிபாடத்தை நம்ம வந்து போறோம். ஆனா நாடு இந்திய நாடு. ஏங்க நான் இவ்வளவு பேசுறாங்க, ஒண்ணு கேட்டா நீங்களே யோசிப்பீங்க. விழுப்புரத்துக்கு பக்கத்துல ஒரு கோயில் மேல்பாதி, மேல்பாதிக்குள்ள ஒரு பறைய போனேன், அடிச்சு விரட்டினாங்க பைத்தியக்கார பயலுங்க. அங்கெல்லாம் போய் தொலைய வேண்டியதானவங்க. ஏன்னா உன் கோயிலு தானடா, உன் கோயிலுக்குள்ளே உள்ள விட மாட்டேன்ற, அது தப்புன்னு சொல்ல உனக்கு துப்பு இருக்கா? இப்ப ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி, இது கூட பழைய செய்தி, மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஊர்ல கோயிலை திறந்திருக்கிறாங்க. அந்த கோயில்ல ஏறக்குறைய எண்பது ஆண்டுகளாக தலித்து போக முடியாத அந்த கோயிலுக்குள்ள கலெக்டர் இப்ப கூட்டி போயிட்டாரு. கூட்டி போகாம அந்த ஊர்ல இருக்கிற அந்த சாதி வெறியர்கள், அந்த ஆர் எஸ் எஸ் புத்திக்காரங்க, நான் பொதுமக்களை சொல்ல, இந்துக்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்துத்துவவாதிகள் நாங்க தனியா கோயில் கட்டிக்கிறோம் இருக்கிறாங்க. இத போய் பாருங்கடா, போய் அங்க நோண்டுறீங்க, அங்க இருந்தா இருந்துட்டு போறாரு. ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். ஏன்னா இறைவன் ஒருவன் இருந்தால் எல்லாருக்கும் பொதுவாகத்தானே இருப்பாரு, எல்லாரையுமே அன்பாதான் நேசிப்பாரு. நான் இங்கதான் போய் பிறந்தேன், நான் இதுக்குள்ளதான் போய் உட்கார்ந்துன்னு சொன்னா அயோக்கியத்தனம் இல்லைங்க. நல்லா கோவம் வருதுங்க சீரியஸாவே. நான் வந்து இஸ்லாத்தையும் உள்வாங்கியவன், கிறிஸ்துவத்தையும் உள்வாங்கியவன், இந்து மத கோட்பாடுகளையும் உள்வாங்கியவன், பௌத்தத்தையும் உள்வாங்கியவன். அந்த இதில் நான் ஒரு கருத்து சொல்றேங்க, உங்களுக்கு வந்து நிச்சயம் தெரிஞ்சிருக்கு, பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது நூத்தி ஏழாவது அத்தியாயம் எதுல திருக்குர்ஆன்ல சொல்லியிருப்பாரு, ஆஹ் அல்மாஊன் அற்ப பொருள் அப்படின்னு வரும். அது என்ன அர்த்தம்னா, உனக்கு சும்மா ஒரு இது சாதாரணமா தோணும்டா, அற்பமா தோணும், ஆனா மத்தவனுக்கு அது ஆதாரமாக இருக்கு, அவனுக்கு குடுறா. நீ சும்மா மத்தவன் பாக்குறதுக்காக நீ பிரேயர் பண்ணக்கூடாது, உண்மையிலே மனமுருந்து செய்யணும்னு அவ்வளவு பெரிய கோட்பாடை சொல்றது. அப்படிப்பட்ட கோட்பாடுல வாழ்ந்த இஸ்லாமியர்கள் எப்படி இருப்பாங்க? அதை விட முக்கியம் நான் சொல்ல வர்றது எதுக்கு சொல்ல வரேன்னா, நூத்தி ஒன்பதாவது அத்தியாயம்ங்க நிராகரிப்போர்னு ஒன்று இருக்கு. உங்கள் மதம் உங்களுக்கு, எங்க மதம் எங்களுக்கு, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு இருக்குல்ல, இருக்குல்லங்க. அப்ப இப்படிலாம் இருக்கும் பொழுது இவர்கள் வந்து உங்க மதத்தை வந்து இது பண்ணிட்டு அங்க உள்ளே வந்து கட்டியிருப்பாங்க. அறிவு வேணாம், அறிவு வேணாமா நான் கேட்கிறேன். முதல்ல உன் மதத்துல இருக்கிற தலித்து மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, பழங்குடி மக்களை அன்பு செலுத்து. அவங்கள கோயிலுக்குள்ள கொண்டு போய் சாமி கும்பிடு. சாமிக்குள்ள ஆளுநரே வந்து கும்பிட்டாலும் கூட ஒரு தலித்தா இருந்தா கழுவி விடுற. ஏண்டா பெரிய இவ்வளவு பெரிய ஒரு இதை நீ ஓபன் பண்ணீங்க, எது இந்த புதிய பாராளுமன்ற கட்டிடம், அங்க கூட்டியாந்தீங்களா அந்த பழங்குடி பெண்மகளை, குடியரசு தலைவியை கூட்டியாந்தியா? நான் கேட்கிறேன், நேரடியா கேட்கிறேன். அதை சரி பண்றது உனக்கு ஒரு வேலை வார்த்தையை விட்டுருவேன். அதை விட்டுவிட்டு ஏ இதுக்குள்ளதான்டா சிவன் இருந்தாரு, ஏ இதுக்குள்ளதான்டா இவர் இருந்தாரு. அவனே சார்லஸ் ஆலன் தெளிவாக சொல்லுகிறார், இந்தியாவில் எந்த பக்கமாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து உட உடைச்சு பார்த்தா உள்ள இருக்கிறது என்ன?
பௌத்த கோயில்கள் இருக்கிறது. இதே வரலாறு. நீயே சீட்டிங் பார்ட்டி, நீயே போர் டுவெண்ட்டி. எங்க தலைவர் சொன்னாரு, அந்த மேடையிலே சொன்னாருங்க, தைரியமா சொன்னாருங்க. எந்த யாருமே இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. எங்க தலைவர் சொன்னாருங்க மேடையில, எங்க எந்த மேடையில, வெல்லும் ஜனநாயகம் என்ற சிறுத்தின் அடுத்த பாய்ச்சல் மாநாட்டுல சொன்னாரு. மோடி நீ ஒரு பிராடுனாரு, மோடி நீ ஒரு போர் டுவெண்ட்டினாரு. எதுக்கு சொல்றாரு? இதுக்கு தானே சொல்றாரு. நான் கூட சொன்னேன், ஆச்சரியப்பட்டுட்டேன். ஐயோ என்ன தலைவர் இப்படி சொல்லிட்டாரு, அது நாளை கேஸ் ஆகுமே, பிரச்சனை ஆகுமேன்னு சொல்லிட்டு அப்புறம் தலைவர் நான் கேட்டேன் கார்ல வரும்போது, அண்ணே நீங்க பாட்டுக்கு அவனை ஒரு பிராடுன்னு சொல்லிட்டீங்க மோடிய, அது தப்பானு. அது பிராடு பிராடுன்னு தானே சொல்லணும், அது பிராடு பைதானே, பித்ராட்டம் தானே, போர் டுவெண்ட்டி தானே தலைவர் சொல்லுதுங்க. பொதுத்தளத்துல சும்மா வெளியில சொல்லல, பொது உள்ள சொல்லல, பொதுத்தளத்துல சொல்றாரு. அப்ப இப்படிப்பட்ட புத்தியில இருக்கிற நீங்க திருந்துங்கடா, இதெல்லாம் நீங்கள் திருத்தப்படுவீர்கள். இதெல்லாம் வந்து நான் உண்மையிலே சொல்றேன், ராமர்னு ஒருத்தர் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, கிருஷ்ணர் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா உண்மையிலேயே அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா உங்களை முத முத ராமர் அவர் உள்ள வச்சு உங்க வாயிலே விட போறாரு. சீரியஸா சொல்றேன். கிருஷ்ணர்னு ஒருத்தர் இருந்தாருன்னா உங்களை டம்முன்னு போட்டு தள்ள போறாரு. ஒருவேளை அவரே இருந்தாருன்னா ஏண்டா எங்க உம்
ஆனா இப்போ இந்த விஷயங்கள் இப்போ போயிட்டு இருக்க நேரத்துல மக்களுக்கு ஒரு இறுதி நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு தேர்தல் மேலதான் மக்கள் தேர்தலில் ஒரு பதில் கொடுப்பாங்க. அப்படிங்கும் போது இப்போ சண்டிகர்ல நடந்த தேர்தல்னா அன்னைக்கு தேர்தலில் ஓட்டு விழுது, காங்கிரஸ் அதிகமான ஓட்டு வாங்குறாங்க, காங்கிரஸ் ஆம் ஆத்மி அந்த ஓட்டெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி தேர்தல் அதிகாரியே இப்படி ஒரு வேலையை செய்யறாரு. இந்த தேர்தல் நடைமுறை எப்படி பாக்குறீங்கன்னா?
அதுதான் வந்து நெறியாளர் அவர்களே, இவங்க வந்து ஜனநாயக ரீதியாக வெற்றி பெற முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப என்ன செய்யலாம்? மதக்கலவரத்தை உருவாக்குவது. இன்னொரு பக்கம் மால் பிராக்டிஸ். மால் பிராக்டிஸ் என்ன? திருட்டுத்தனமாக பொய்யாக இவிஎம் மிஷினை வச்சு ஏதாவது பண்றது. அதனால தலைவர் இவிஎம் மிஷின் கூடாதுன்னு ஏன் சொல்றாரு? இவிஎம் மிஷினை வச்சு ஏதாவது செய்யறது. அதே மாதிரி உள்ளேயே உள்கல் உள் உள் வேலைகள், இந்த அப்படி தேர்தல் அதிகாரம் வச்சு ஏதாவது அடிச்சு கிடிச்சு போட்டு மிஷினை மாத்துறது, பெட்டியை மாத்திருவாங்க. நீ வேணா பாருங்க, இவிஎம் மிஷினையே தூக்கிட்டு புது மிஷினா கொண்டாந்து வச்சிருவாங்க. நைட்டோட நைட்டா எல்லா வேலையும் செய்வாங்க. நீ எது செஞ்சாலும் உண்மையிலேயே பிரபஞ்சம் இயற்கை உங்களை பார்த்து கொண்டிருக்கிறது. அன்னைக்குதான் நீங்க சிஏ கொண்டாட கொண்டாடுன்னு ஆரம்பிச்சீங்க ஆரம்பத்திலே. அது சொன்ன என்னன்னு தெரியல, அடுத்த ரெண்டு மூணு நாள்லயே கொரோனாவா வந்துச்சு. நான்லாம் தனிமையில கண்ணீர் வடிச்சேன். நான் துபாயில இருந்தேன் அப்ப, எல்லாம் நீங்க பாட்டு சிஏ கொண்டாது, ஏன்னா எங்களுக்கு தெரியும் அரசியல் இருக்கனால இது என்ன ஆகும் ஏதாகும் எந்த பாதிப்பை உருவாக்கும் தெரியும்ல. ஏன்னா நம்ம மண்ணின் மைந்தர்கள், நம்ம கிறிஸ்துவர் இஸ்லாமியர்களையே நீங்க இப்படிலாம் பண்றாங்களே, ஆண்டவன் ஒருத்தர் இருந்தா பாத்துக்கிட்டு சும்மாவே இருப்பானா அப்படின்னு நான்லாம் தனிப்பட்ட முறையில வருத்தப்பட்டேங்க. நான் ஓப்பன சொல்றதுக்கு என்ன. அதுக்கடுத்து வந்து அமித்ஷா போய் ஹாஸ்பிட்டல்ல கிடந்தேன், கொரோனா வந்து சீரியஸாவே. இப்ப பாரு என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க. இறைவன் வலியவன், நான் நம்புறேன். இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா இவங்க என்ன நடக்குதுன்னே தெரியாது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது எளியவனை எளியவனை வலியவன் அடித்தால் வலியவனை பூதம் அடிக்கும் அப்படின்றது Tamil பழமொழிங்க.
இதெல்லாம் செய்யக்கூடாது, அயோக்கியத்தனம். நீ போடே, நான் உன் தைரியமா சொல்றேங்க, போடா வாடான்னு பேசி நீ வந்து தப்பா எடுக்க கூடாது. உனக்கு தைரியம் இருந்தா நீ என்ன சொன்ன? நான் மேடைக்கு மேடை பேச டயலாக் திருப்பி திருப்பி பேசி எனக்கு வாய் வேற வலிச்சு போச்சு. என்ன சொன்ன? நான் வெற்றி பெற்று வந்தால் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன், வேலை கொடுக்கறதுக்கு துப்பு இல்ல, சிஏ நீ கொண்டு வரையா? நீ என்ன சொன்ன? டாலர் மதிப்பையும் இந்திய ரோட்டு மதிப்பையும் சரியாக்கும்னு சொன்ன, சரியா இருக்கு துப்பு இல்ல, சிஏ நீ கொண்டாரையா? ஆஹ் என்ன சொன்ன? நீ கருப்பு பணம் கள்ள பணத்தை ஒழிப்பேன்னு, அதை ஒழிச்சியா? தாவூத் இப்ராஹிம் அழக்கா தூக்கி அறிவு, அவர் வாய் அவர் பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? தாவூத் இப்ராஹிம் அவனை எப்பயாவது உச்சரிச்சிருக்கியா பேரை? அவளை பயந்துகிட்டு நீ ஏன் இந்த டைலாக்ல பண்ணி இருக்கிற? நாங்க இஸ்லாமியர் தோழர்களை ஆதரித்தாலும் கூட தாவூத் இப்ராஹிம் கைது செய்து இந்தியா கொண்டு வர என்ற கோட்பாடு நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஆனா நீ சொல்றதுக்கே உங்களுக்கு பயமா இருக்கு. அப்படிப்பட்ட ஆளு நீ வந்து சிஏ கொண்டாடு சிஏ கொண்டாடும்னா என்ன ஒரு அயோக்கியத்தனம்? தப்புங்க, அதெல்லாம் தப்பு. ஆஹ் அது வந்து எப்படின்னா ஒரு இந்தியாவோட பிறந்து
ஆனா இப்போ இன்னைக்கு பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது கடைசி பட்ஜெட்டா நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்யறாங்க. அதுல வந்து நாங்க வந்து பதினஞ்சு எய்ம்ஸ் கொண்டு வந்துட்டோம், ஐஐடி கொண்டு வந்துட்டோம், ஐடிஐ கொண்டு வந்துட்டோம்னு சொல்லிட்டு எங்களுடைய அரசு ஏழைகளுக்கான அரசா இயங்குது அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்கண்ணே?
நீங்க பேசும்போதே தெரிந்தோ தெரியாமலோ இறைவனே அந்த வார்த்தையை உங்க வாய் மூலமா சொல்ல வைத்து விட்டார். கடைசி பட்ஜெட் நீங்க, இது கடைசி பட்ஜெட், இதோட முடிஞ்சு போச்சு தோழி. இதுக்கு அடுத்து பட்ஜெட் சொல்றதுக்கு நிச்சயமாக இந்த குரூப் வரமாட்டாங்க. நல்லா எழுதி வச்சுக்கிறீங்க. ஆட்சி மாறும்பொழுது நம்ம திருப்பி இதை போட்டு நம்ம ஞாபகப்படுத்த ஒண்ணு. இன்னொன்னு, ஏழைகளுக்கு ஆட்சியா? டேய், யாரடா வந்து நீங்க பிலிம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏழைகளுக்கு ஆட்சியா? நீங்கள் நடத்துகின்ற ஆட்சி அதானிக்கும் அம்பானிக்குமாக நடத்துகின்ற ஆட்சி. நீங்க நடத்துகின்ற ஆட்சி யாருக்காக? சனாதனவாதிகளுக்கு நடத்துகின்ற ஆட்சி. நீ நடத்துவது யாருக்கான ஆட்சி? ராமருக்காக நடத்துகின்ற ஆட்சி. நீ வந்து ஏழைகளுக்கு நடத்துறீங்களா? ஏழைகள் என்ற பேரை உச்சரிக்கிறதுக்கு உனக்கு எந்த துப்பும் இல்லை. ஏழைகளை பத்தி பேசுறிய? ஏழைகளை மேலும் மேலும் ஏழைகளாக்கி விட்டீர்கள், பணக்காரர்களை மேலும் மேலும் பணக்காரர்களாக்கி விட்டீர்கள் என்று நான் சொல்லல, தேசிய ஆணையத்தின் ரிப்போர்ட் சொல்லுகிறது. அப்புறம் இந்தியாவை நாங்கள் வல்லரசு நாடாக ஆக்க போறோம் என்று சொல்லிவிட்டு ஒரு இருபத்தஞ்சு பெரிய முதலாளிகளை வந்து காசை பூரா கொடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்ட துப்பட்ட ஒரு அரசாங்கம் அரசாங்கம். எந்த ஏழைக்கு ஒரு ஏழை ஒரு லோன் வாங்கினானா, ஒரு வண்டி வாங்கினானா, ஒரு பள்ளி படிப்பு லோன் வாங்கினானா அவனை போட்டு ரகலை பண்றீங்க, அவனை போட்டு கொலை பண்றீங்க, கொள் அவனை வாழ்க்கையை காலி பண்றீங்க. ஆடு மாடு இருந்தா அவனை இழுத்துட்டு போயிடுறீங்க, மாட்டு வண்டி இருந்தா இழுத்துட்டு போயிடுறீங்க, விவசாயம் பண்ணா விவசாய நிலத்தை கைப்பற்றிக்கிறீங்க. ஆனா பல கோடிகளை அழிச்சு பல லட்சம் கோடிகளை அடிச்சுட்டு போயிட்டு வெளிநாட்டுல சூப்பரா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அங்க போய் மோடி போகும்போது எந்த சில செல்பி எடுத்துக்கிறாங்க, செல்பி எடுத்துக்கிறாங்க மோடி. ஏஹ் அவங்களோட சேர்ந்து திருட்டு பயலோட சேர்ந்துக்கிட்டு கேட்டோம்னா நாங்கள் வந்து ஏழைகளுக்கான ஆட்சி நடத்துகிறோம். யார்கிட்ட பிலிம் காட்டி கொடுத்துறீங்க? இருக்குடி இருக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நீ எந்த வேலை செஞ்சாலும் சரி, நீ இந்தியா கூட்டணி உடைப்போம்னு உள்ள நிதிஷ்குமாரை கூட்டிட்டு போனாலும் சரி, இன்னும் பல பேரை பல வேலைகள் செய்தாலும் சரி, நாங்கள் வந்து உண்மையான மக்களோடு இருக்கின்ற கூட்டணி, நாங்கள் உண்மையான பிரபஞ்ச சக்தியோடு இருக்கிற கூட்டணி. உண்மையாக இந்தியா ஒரு இந்தியாவுக்குன்னு ஒரு சக்தி இருக்குங்க.
இந்திய கண்டத்துக்குன்னு ஒரு வலிமை இருக்குங்க. இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு பெரிய ஜனநாயக நாடு எதுன்னா இந்தியாங்க. அப்படிப்பட்ட இந்தியா தாய் நாங்க மதிக்கிறோங்க. இப்படி சும்மா பாரத மாதாக்கு ஜாய் ஜெய் ஹீம்பாங்க. ஆனா பாரத மாதாவே அவங்க கற்பழிப்பாங்க. பாரத மாதாவே வந்து வீட்டை வந்து பட்டப்பகல் அடிச்சு வீட்டை பூரா புல்டோசரை வச்சு இடிப்பாங்க. சின்ன குழந்தைய கூட கற்பழிப்பாங்க. இவங்கள பாரத மாதாக்கு ஜெயன்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல. உண்மையிலேயே இந்த தேசத்தை நான் பெருமையா சொல்றேங்க, சும்மா போற போக்குள்ள சொல்லலைங்க, கோபத்துல சொல்லலைங்க. இந்த மக் இந்த நாட்டையும் இந்த மக்களையும் நேசிக்கிறது யாருன்னா நம்மளை போன்ற ஜனநாயக சக்திகள் தான், தோழமை சக்திகள் தான். அதனால நிச்சயமாக இவர் அழிந்து போவார்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சரிண்ணே, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல அருமையான தகவல்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த மத வெறுப்பை எப்படியாப்பட்ட மோசமாக அந்த நாட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி ரொம்ப அருமையான தரவுகள், குறிப்பாக புத்தர் சம்பந்தமான பல அழகான ஆதாரங்கள் சொன்னீங்க. ரொம்ப பயனுள்ள ஒரு செய்தியாக இருந்துச்சுண்ணே. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, நன்றி, நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.